உறவுகளுக்கு வணக்கம். இந்த ஆண்டு சனவரி 25, 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய மொழிப்போர் நாள் என்பது 60வது ஆண்டு மொழிப்போர் ஈகியர் நாள் ஆகும். ஆண்டுதோறும் மொழிப்போர் ஈகியருக்கு வீர வணக்கத்தை நாம் செலுத்தி வருகிறோம். இந்த 60ஆம் ஆண்டில் வீர வணக்கத்தை மட்டும் செலுத்தி கடந்து விடாமல் நமது மொழிப்போர் ஈகியர்கள் செய்த ஈகத்துக்கு இணையான நாமும் ஈகம் செய்ய முன்வர வேண்டும் என்ற உறுதியை ஏற்றுக்கொண்டு கருத்து பரப்பலிலும் களத்திலும் நாம் களமாட வேண்டும் என்று உறுதியேற்றுக் கொள்வோம். மொழிப்போர் ஈகியருடைய பெயர்களும் அவர்கள் எந்த ஆண்டில் பிறந்தார்கள், எந்த ஆண்டில் ஈகியானார்கள் என்கிற விவரத்தையும் வரிசையாக காண்போம், நினைவில் நிறுத்துவோம். நாமும் நமது அடுத்த தலைமுறைக்கு இச்செய்தியினை கடத்துவோம். ஈகி நடராசன் 1919இல் பிறந்துள்ளார். 1939இல் ஈகியாகியிருக்கிறார். ஈகி தாளமுத்து 1915 பிறப்பு, உயிர் ஈகியான ஆண்டு 1939. ஈகி கீழப்பழுவூர் சின்னசாமி பிறப்பு 1915, ஈகியான ஆண்டு
1964.
ஈகி கோடம்பாக்கம் சிவலிங்கம் பிறப்பு 1941, ஈகியான ஆண்டு 1965. ஈகி விருகம்பாக்கம் அரங்கநாதன் பிறப்பு 1931, ஈகியான ஆண்டு 1965. ஈகி கீரனூர் முத்து பிறப்பு 1943, ஈகியான ஆண்டு 1965. ஈகி மாணவர் ராசேந்திரன் பிறப்பு 1947, ஈகியான ஆண்டு 1965. ஈகி சத்தியமங்கலம் முத்து பிறப்பு 1942, ஈகியான ஆண்டு 1965. ஈகி ஐயம்பாளையம் வீரப்பன் பிறப்பு 1938, ஈகியான ஆண்டு 1965.
ஈகி விராலிமலை சண்முகம், பிறப்பு 1945, ஈகியான ஆண்டு 1965. ஈகி பீளமேடு தண்டபாணி, பிறப்பு 1944, ஈகியான ஆண்டு 1965. ஈகி மயிலாடுதுறை சாரங்கபாணி, பிறப்பு 1947, ஈகியான ஆண்டு 1965. இப்போது நாம் பார்த்த பட்டியல் வரிசையில் மொத்தம் 12 பேருடைய பெயரும் அவர்கள் ஈகியான ஆண்டும் நினைவு கூர்ந்தோம். இதில் 1939ஆம் ஆண்டு, அதாவது முதல் கட்டமாக முதன் முதலில் தொடங்கிய இந்தி எதிர்ப்பு போராட்ட காலகட்டத்தில் ஈகியானவர்கள். மீதமுள்ள இரண்டாம் கட்டமாக வந்த 1965ஆம் ஆண்டில் ஈகியானார்கள். இரண்டுக்குமான வேறுபாடு என்ன என்பதை நன்கு அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் நாம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். 1938களில் தொடங்கிய இந்தி எதிர்ப்பு போராட்டம் அதன் பிறகு இரண்டாம் கட்டமாக 1965இல் ஏன் தொடங்குகிறது என்று வரலாற்றை நினைவு கூறும்போது, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இந்தி மொழி என்பது இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற வரைவு உறுதி செய்யப்படுகிறது 1950களில். அந்த வரைவில் உட்பிரிவுகளில் சொல்லப்பட்ட செய்தி என்பது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அந்த வரைவுக்கு வந்த பிறகு 1950க்கு பிறகு அதனோடு 15 ஆண்டுகள் வரை ஆங்கிலம் என்பது இரண்டாவது மொழியாக, துணை மொழியாக இருக்கும் என்பதுதான் அதில் கொடுக்கப்பட்ட செய்தி. 1950களில் இந்த சட்ட வரைவு வருகிறது. அதனோடு 15 ஆண்டுகளை கூட்டி பார்ப்போமே ஆனால் 1965ஆம் ஆண்டில் அதற்கு பிறகு ஆங்கிலம் என்பது இருக்காது, முழுமையாக இந்தி மட்டுமே இந்தியா முழுவதும் இருக்கும், அதுதான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்பதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் அதில் இடம்பெற்றுள்ள மொழிக்கான அந்த இந்திக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் என்பது. அது அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. உண்மையில் அன்றைய காலத்தில் முதல்கட்ட இந்திய எதிர்ப்பு போர் முடிந்த பிறகு மீண்டும் 1963களிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் அன்று தமிழுக்காக குரல் கொடுத்தது, இந்தியை எதிர்த்தது. இந்தியை எதிர்த்து தமிழுக்காக தொடர்ச்சியாக அன்றைய தலைவர்கள் அனைவரும் பேசினார்கள். அதுதான் மாணவர்கள் மாணவர்களுடைய உள்ளத்திலே பெரும் தீயாக பரவியது. இந்த இந்தி எதிர்ப்பு 1963 தொடங்குவதற்கு காரணமாக இருந்த அதே திமுக தான் 1965களில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கைவிடுங்கள் என்று மாணவர்களை மன்றாடி கேட்டுக்கொண்டது. அன்று பொறுப்பில் இருந்த ஐயா அண்ணாதுரை அவர்கள் மாணவர்களுடைய தலைமைகளை எல்லாம் அழைத்து அவருடைய வீட்டிலே வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி, நீங்கள் இனியும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடர வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று எவ்வளவோ கெஞ்சி வேண்டி கேட்டுக்கொண்டார். ஆனால் மாணவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். 1963 பற்ற வைத்த அந்த நெருப்பை அவர்கள் ஒரு அரசியலுக்காக பயன்படுத்தி இருந்தாலும், ஆனால் அது எந்த அளவுக்கு கரியட்டி போகும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆகையினால் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவு அந்த இந்திய எதிர்ப்பு போர் என்பது வந்ததனால் வேறு வழியின்றி அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திமுக விரும்பியது. காங்கிரஸ் கொடுத்த அழுத்தம் திமுகவின் அந்த முடிவுக்கு துணை நின்றது. ஆகையினால் ஐயா அண்ணாதுரை அவர்கள் எவ்வளவு மன்றாடி கேட்டுக்கொண்டும் மாணவர்கள் தங்களுக்குள்ளாக ஒரு ஒருங்கிணைப்பை செய்து கொண்டு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதற்கு அண்மை கால எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டுமானால், ஜல்லிக்கட்டு போராட்டம் எனும் ஏறுதழுவுதல் எவ்வாறு நடைபெற்றதோ அதுபோல தன்னெழுச்சியாக நடைபெற்ற ஒரு மாபெரும் போராட்டம்தான் அப்போராட்டம். அவர்களுடைய கட்டுப்பாட்டில் அது இல்லை. ஆகையினால் வேறு வழியின்றி திமுகவுக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஐயா அண்ணாதுரை அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். இந்த முதல் கட்டமாக நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 1938களில் ஐயா ஈவேரா அவர்கள் கலந்து கொண்டாலும் 1965களில் 38ஐ விட பன்மடங்கு எழுச்சியுடன் நடைபெற்ற அந்த போராட்டத்தை அவர் முழுமையாக விரும்பவில்லை. துளியளவு கூட தமிழுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழருக்கோ அவர் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை. மாறாக தமிழை ஒழிக்க வேண்டும், இந்தியை முழுமையாக ஆதரிக்க வேண்டும் என்று விடுதலையில் கட்டுரைகளை தீட்டினார். அது மட்டுமல்லாது போராடக்கூடிய மாணவர்களை எல்லாம் சுட்டு தள்ளுங்கள், அவருடைய தொண்டர்களுக்கெல்லாம் விடுதலை வாயிலாக கட்டுரை எழுதி கையில் கண்ணை போத்தல்களையும் நெருப்பு பெட்டிகளையும் வைத்துக் கொள்ளுங்கள், வீடுகளை எல்லாம் கொளுத்துங்கள், போராடக்கூடியவர்களை எல்லாம் சூறையாடுங்கள் என்றெல்லாம் வாய்க்கு வந்தபடி வன்மமாக படு கோரமாக நடந்து கொண்டார். தமிழால் வாழ்ந்து கொண்டு தமிழால் பிழைத்து கொண்டிருந்த அன்றைய காலகட்டத்தில் பெருமளவு மதிக்கப்பட்ட ஒரு தலைவராக இருந்தவர் தான் ஐயா ஈவேரா. ஆனால் தமிழின் மீது அவருக்கு எவ்வளவு காழ்ப்புணர்வு இருந்தது என்பதை அவர்கள் எழுதிய கட்டுரையை நாம் படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையிலேயே அவர் பேசியதில் 10 விழுக்காடு 20 விழுக்காடு தான் அவர்கள் கட்டுரையாக்கி இருப்பார்கள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையில் அவர் பேசிய பேச்சுக்களை முழுமையாக கேட்டால் அந்த சொல்லையே அவருடைய அடையாளங்களே தமிழ்நாட்டில் இன்றும் அல்ல இனி என்றுமே இருக்கக்கூடாது என்று நாம் எண்ணும் அளவுக்கு அவர் பேசியிருப்பார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மொழிக்காக, நமது இனத்திற்காக, தமிழர் தாயகம் காப்பதற்காக கொடுத்துள்ளார்கள். அந்த உயிர் ஈகத்தை நாம் நினைவு கூறத்தான் ஆண்டுதோறும் நாம் இந்த வீர வணக்க நிகழ்வு நாளை செலுத்தி வருகிறோம். நம்மால் எந்த அளவுக்கு இயலுமோ அந்த அளவுக்கு நமது மொழி காக்க, இனம் காக்க, நமது தமிழர் தாயகம் காக்க களத்தில் நிற்போம். நன்றி, வணக்கம்.